வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிஞ்சது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்க அவ்வப்போது சிறு ஏற்றங்கள் தான் ஒட்டுமொத்தமாக சரிவின் வேகம் தாக்கம் சூப்பராக இருக்குது. மேற்கொண்டு எந்த அளவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தொன்னாம், எட்டு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டாம், பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூற்றி பத்தா, ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் சரிவில் காணப்படுற அதே வெள்ள இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாம், சவரன் ஒரு லட்சத்து ஐநூற்றி முப்பத்தி ஆறாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி எழுபது ரூபாயாக காணப்படுற வெள்ள. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு நூற்றி இருபத்தோரு ரூபாய், சவரனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. இதே வேலை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபதாம், சவரன் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபதாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து இரநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்நூத்தி எண்பதும் ஒரு கிராமுக்கு நூற்றி பத்து ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரம் நான்காயிரத்தி எட்நூறு வரை அதிகபட்சமாக சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இங்கே காணப்படுது.